JRD Tata இந்தியாவின் மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யமான டாடா குழுமத்தை அரை நூற்றாண்டு காலம் வழிநடத்தியவர். இந்தியாவை ஒரு தன்னிறைவு தேசமாக இவர் கண்ட கனவுகள் தான் தற்போதைய இந்திய தொழில்துறையின் வளர்ச்சி. இவர் கடின உழைப்பின் பயனாக Tata Consultancy Service, Tata Motors, Titan நிறுவனம், டாடா உப்பு, வோல்டாஸ், ஏர் India உள்ளிட்ட டாடா குழுமத்தின் கீழ் பல கிளைகள் உருவாகின. இளம் வயதில் பிரான்சில் இருந்த பொழுது விண்ணில் விமானத்தில் பறப்பதன் மீது ஆர்வம் கொண்ட டாடாவின் விருப்பமே ஏர் இந்தியாவின் தொடக்கம். பின்னாளில் இவர் உருவாக்கிய டாடா airlines நிறுவனம்தான் இந்தியாவின் ஏர் இந்தியாவாக மாற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது வணிக பைலட் உரிமம் பெற்ற முதல் Indian என்ற பெருமையுடன் டாடா நிறுவனத்தில் தலைமை பொறுப்புக்கு வந்த பின்னர் ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டும் ஆண்டில் J R D Tata Tata Sons நிறுவனத்தின் கீழ் விமான போக்குவரத்து பிரிவை உருவாக்கி அதன் கீழ் டாடா ஏர் சர்வீஸ் என்ற நிறுவனத்தை உருவாக்கினார். முதலில் இந்த நிறுவனம் தபால்களை ஏற்றிச் செல்லும் சேவைக்காக உருவாக்கப்பட்டது. முதல் வருடத்தில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மைல் பறந்து ஒன்பது புள்ளி ஏழு இரண்டு டன் அளவிலான தபால்களை கராச்சி, பாம்பே, மெட்ராஸ் ஆகிய இடங்களுக்கு டெலிவரி செய்தது. முதலில் சரக்கு, அடுத்து லிட்டர் என முன்னேறிய டாடா ஏர் சர்வீஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழில் தனது முதல் பயணிகள் விமானத்தை டெல்லிக்கும் மும்பைக்கும் இடையே இயக்கியது. படிப்படியாக சென்னை, கொல்கத்தா, திருவனந்தபுரம் போன்ற இந்தியாவின் பெரிய பெரிய நகரங்களுக்கும் தனது விமான சேவையை விரிவாக்கியது டாடா ஏர் சர்வீஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டு டாடா ஏர் சர்வீஸ் என்ற பெயரை tata airlines என மாற்றியது டாடா குழுமம். நாட்கள் செல்ல செல்ல இலங்கை போன்ற அண்டை நாடுகளுக்கும் தனது சிறகுகளை விரித்தது டாடா airlines. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு தனது முதல் சர்வதேச பயணத்தை தொடங்கிய டாடா airlines மும்பையிலிருந்து லண்டனுக்கு விமானத்தை பறக்கவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று நேரு தலைமையிலான இந்திய அரசு ஏர் கார்பரேஷன் சட்டத்தை அறிமுகம் செய்து விமான சேவையை நாட்டுடைமையாக்க வேண்டும் என கூறி டாடா airlines நிறுவனத்தை ஏர் இந்தியாவாக மாற்றி தேசியமயமாக்கியது. இந்திய விமானத்துறையின் தந்தையாக கருதப்படும் ஜே ஆர் டி டாடா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு வரை ஏர் இந்தியாவின் சேர்மேனாக இருந்தார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வென்ற ஒரே தொழிலதிபர். ஒரு மனிதனின் கனவுகள் ஒரு தேசத்தின் கட்டமைப்பில் மிகப்பெரும் பங்கு வகிக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு ஜே ஆர் டி டாடா.